இப்போ நம்ம வந்து தனுஷ்கோடிக்கு போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சூலாயுதமும் வச்சு சாமி மாதிரி வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு இந்த இடம் உண்மையிலுமே இவ்வளோ அருமையாக இருக்குது மக்களே. அது மாதிரி தனுஷ்கோடிக்கு நான் வர்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு இடம் வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சிருந்திருக்கு.
இது என் மக. ரெண்டு கடையுமே இப்போ பாதிப்பாயிருச்சு. சுத்தமாக அவருக்கு ஒன்றுமே இல்லை. இந்த பாருங்க, கருவாடெல்லாம் அப்படியே நஞ்சு மாவா போய் கிடக்கு.
கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கான பொருள் உள்ளே வச்சுருந்தாங்களாம். கருவாடு, அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து தீப்பிடிச்சி எரி கருகி போச்சு. என்ன ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா இதுக்குள்ள யாரும் இறங்கி போகக்கூடாது. முன்னே வந்து இதில் வந்து இறங்கி போகலாம், இப்போ வந்து யாரையும் வந்து இறங்கி போகக்கூடாது மாதிரி நின்று பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வச்சுருக்காங்க. ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து தனுஷ்கோடிக்கு போயிட்டு இருக்கோம். தனுஷ்கோடியில் கிட்டத்தட்ட 2023 ஒரு வீடியோ போட்டிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து 2025. இந்த 2025 பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா நானும் பெருசாக போய் எதையும் வந்து பார்க்கல. இந்த 2025 ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து நம்ம தனுஷ்கோடியில் வந்து நடந்திருக்கு. நம்ம சேனலில் உள்ளவங்களுக்கு முக்கால்வாசி பேருக்கு அது தெரிஞ்சிருக்கலாம், பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அங்கே உள்ள மாற்றங்கள் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு, தனுஷ்கோடியோட இப்போதைக்கு நிலைமை என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். போகலாம், என்ன தான் மாறி இருக்குன்னு பார்ப்போம். கைஸ், அது மாதிரி அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா இங்கே ஒரு மரம் ஒன்று இருக்குது, வேப்ப மரம். முன்னே பார்த்தீங்க அப்படின்னா இங்கனக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச சூலாயுதமோ சாமியும் இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சூலாயுதமும் வச்சு சாமி மாதிரி வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வரும்போது இல்லை, அதுக்கும் முன்னாடி பழமையான காலத்தில் இருந்திருக்கலாம். பட் அதை மறுபடியும் திரும்ப இந்த இடத்துல வச்சு கும்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன அப்டேட் போமா. அது மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து முகுந்தராயர் சத்திரம். இந்த முகுந்தராயர் சத்திரத்துக்கிட்ட வந்து ஒரு ஏழை கட்டிடம் வந்து இருக்குது. அந்த கட்டிடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 50 மீட்டர் இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட்ல இருந்து டாக்கா மாதிரி போட்டு விட்ருக்காங்க. ஸோ அது வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வரும்போது வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பறவைகள் தங்குறது, அந்த பறவைகளை பார்க்குறதுக்கு பொதுமக்கள் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளேஸ் வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பிளேஸ் தான் இது. இந்த இருக்குல்ல, இது வந்து கடலோட பேக் வாட்ரு. சூரியன் கரெக்டாக அடிக்குது பாருங்க, கடலோட பேக் வாட்ரு. இதில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா பறவைகள் வந்து ஒரு மாதம் மே ஜூன் இந்த 2 மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து தங்கும். ஸோ அதை பார்க்குறதுக்கு ஃபாரஸ்ட்லேருந்து இதை வந்து கட்டியிருந்தாங்க. பறவைகள் விளக்க மையம்னு ஏதோ ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து நடந்து போகலாம், பட் ரன் பண்ணி போகக்கூடாது. இதுதான் எனக்கு வந்து டிக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து அம்மாடி கல்ஃப் ஆஃப் மன்னார் நடைபாதை போட்டிருக்காங்க. போய் நான் காமிச்சிட்டு வரேன், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஸோ இந்த பறவைகள்லாம் வந்து வரும். மஞ்சள் மூக்கு நாரை, இது பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், உண்மையை சொல்லணும்ல, இந்த இடத்துக்கு மட்டும்தான் அந்த பறவை வந்து வரும் அப்படின்னு கிடையாதுங்க. தண்ணி, இந்த மாதிரி தண்ணி இருக்குல்ல, தண்ணி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வரும். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் வடகாடு போகக்கூடிய வழி, அந்த வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எவ்வளோ குருவி பறவைகள் வந்து வந்துச்சோ அதுக்கு மேலே 4 மடங்கு அதிகமாக அங்கே வந்து வந்துச்சு. எங்கேயோ வடகாட்டில் வந்து வந்துச்சு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷர்மேன் வந்து ஃபிஷிங் பண்ணுற இடம். இவங்களோட வாழ்வாதாரமே இதில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படியாப்பட்ட இடத்துக்கு வந்து பறவைகள் வருது. ஆனால் அந்த பறவைகள் வரும்போது அந்த பறவைகளை மீனவர்கள் எக்காரணத்து கொண்டு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஆண்டுகள் நான் இந்த வழியில் வந்திருக்கேன். அதுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே கொடுக்காம தான் இந்த இடத்துல வந்து ஃபிஷிங் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து மீன் பிடிக்க வந்து அவங்களுக்கு தடை மட்டும் விதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறத நான் என்னோடய வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா மீனவர்களோட வாழ்வாதாரமே இதில் தான் இருக்குது. ஸோ நல்லா இருக்குல்ல இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஒரு பழைய போட்டு ஒன்று உடஞ்சி கிடக்கு பாருங்க. வியூ நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. இந்த இடம் உண்மையிலுமே இவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணாங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. இப்போ தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வர்றேன். ஸோ அப்படியே ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா டூரிஸ்ட் வந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் தான். பட் இங்கே ஒரே ஒரு விஷயம் நான் மறுபடியும் சொல்லிக்கிறது, மீனவர்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் டூரிஸ்ட் வந்து பார்த்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுக்காக இதை வந்து டூரிஸ்ட் பிளேஸாகவும் ஆக்கணும் அப்படிங்கிறது எங்களை மாதிரி மீனவர் மக்களோட கோரிக்கையும் கிடையாது. ஸோ இப்போதைக்கு இங்கே வந்து பார்க்குறதுக்கு நல்ல பிளேஸு அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறதுக்காக வேணால் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல ஃபாரஸ்ட் மூலியமாக போட்டாங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது. வந்தீங்க அப்படின்னா வாங்க. பட் இது எனக்கு தெரிஞ்சு டூரிஸ்ட் பிளேஸ்லாம் கிடையாது, மீனவர்களுடைய வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். மக்களே, அது மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இங்கிட்டு வந்து 2 கடல் இருக்குது. என் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கடல், என் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கடல். இந்த சைடில் பாருங்களேன், சீ வந்து எவ்வளோ ரஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சைடில் எவ்வளோக்கு எவ்வளோ ரஃப்பாக இருக்கோ சீ, அதாவது ஃபிஷர்மேன் வந்து கடலுக்கு போக முடியாது, அந்த அளவுக்கு ரஃப்பாக இருக்கும். அப்படியே ஆப்போசிட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பச்சை புள்ள படுத்து கிடக்கு பாருங்க, அந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கு, அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இங்கிட்டு வந்து கடலுக்கு வந்து ஃபிஷர்மேன் வந்து போவாங்க. இங்கிட்டு ரஃப்பாக இருக்கும்போது இங்கிட்டு வந்து பச்சை புள்ள மாதிரி தூங்கிட்டு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இங்கிட்டு வந்து கடலுக்கு போவாங்க. ஸோ இந்த ஊரில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இங்கிட்டு காற்றடிச்சு அங்கிட்டு போவாங்க, அங்கிட்டு காற்றடிச்சு இங்கிட்டு வருவாங்க. ஸோ தொழில் வந்து அவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ போகிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட்ல இருந்து அந்த ஆமைக்குட்டியை பாதுகாக்கிறது, ஆமை குஞ்சு முட்டை பொரிக்கிற இடம் மாதிரி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஏற்கனவே இருந்துச்சு. ஸோ இப்போயும் இது இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஆமை முட்டை விடுறதா பாதுகாக்கிறதுக்கான பிளேஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க வச்சுருக்காங்க. மக்களே, அது மாதிரி தனுஷ்கோடிக்கு நான் வர்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு இடம் வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சிருந்திருக்கு. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கே தெரியலையாம். கரெக்டாக ஒரு 4:30 மணிக்கு இங்கே ஃபிஷிங்கு, அதாவது மீன் பிடிக்கிறதுக்காக மக்கள் வந்து போவாங்க. அப்படி போகும்போது ஒரு கடையில் வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அதை பார்த்தவங்க அந்த கடை உரிமையாளருக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்க்குறதுக்குள்ளே அவங்க வச்சுருந்த அம்புட்டு பொருளுமே ரொம்ப பொருள் வந்து சேதமாயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸுக்கு கால் பண்ணி ஃபயர் சர்வீஸ் வந்து அமர்த்திட்டு போயிட்டாங்களாம். ஸோ நம்ம போகும்போது பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடியவங்க, அந்த கடைக்கு சொந்தக்காரவங்க அங்கனக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்ட தகவல் தாங்க இது. உள்ளே பாருங்களேன், எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகி ஒன்றுமே கடையில் எதுவுமே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கான பொருள் உள்ளே வச்சுருந்தாங்களாம். கருவாடு, அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து தீப்பிடிச்சி எரி கருகி போச்சு. பட் இது தீப்பிடிச்சி எரிஞ்சதுக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து யாரோ வந்து ஏற்கனவே திருடிட்டு போயிட்டாங்களாம். அவங்கள வந்து இவங்க வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்தனால அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் தீப்பற்றி வச்சுட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சிலவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கேஸ் வந்து லீக் ஆகி எப்படியோ வெடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ தான் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்காங்க. அவங்க வந்து கண்டுபிடிச்சாதான் என்ன உண்மை அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ நான் போகும்போது இந்த சம்பவம் ஒன்று நடந்துருந்துச்சு, அதை இதில் வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போடுறேன்.
கருவாட்டு கடையில் ஒரு 10 8 6 6 மாதத்துக்கு மேலே இருக்கும் களவு போயிடுச்சு. களவு போனதோட அவருடைய கருவாடு ஃபுல்லாக போயிடுச்சு. போனதோட என்ன செஞ்சார், இங்கே ஒருத்தன் களவாங்கிறவன் இருந்திருக்கான் உள்ளே, அவனை பிடிச்சி போலீஸில் போய் புகார் பண்ணிட்டாங்க. புகார் பண்ணவும் அங்கே போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க.
எப்போ இதெல்லாம் நடந்தது?
ஒரு 5-6 மாதம் இருக்கும்.
ம்
சுத்தமாக களவு போயிடுச்சு. அது எந்த மாதம்னு எனக்கு தெரியலை.
ம் போகும்போது இங்கே தான் வச்சுட்டு போவாங்க எல்லா பொருளையும்.
களவு போனது இந்த கடையில் களவு போயிடுச்சு. ஆமாம், போகும்போது அவர் கருவாடு நிறைய கருவாடு வாங்குவார். 1 லட்ச ரூபாய்க்கிட்ட கருவாடு வாங்குவார்.
ம் ம்
வெறும் சீலா நல்ல வசதியான மீனை தான் வாங்குவார் கருவாடு.
ம்
இந்த கழிவு கருவாடெல்லாம் வாங்க மாட்டார்.
ம்
சுறா, திருக்கை, சீலா மீன் இப்படி கருவாடு தான் வாங்கி அவர் வச்சு வியாபாரம் பண்ணுவார்.
ம் ம் ம்
அவரே ஒரு அரவணைக்காரர் தான் பாவம்.
ம்
பிள்ளைகளுக்கு கையை எதிர்பார்க்கவுமே நம்ம சம்பாதிச்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு தான் அவர் வாங்கியிருக்காரு. அதையும் இந்த அநியாயம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால எங்கள் கடையும் என் பிள்ளை, இது என் மக, இது என் கொழுந்தன், இது என் மக, ரெண்டு கடையுமே இப்போ பாதிப்பாயிருச்சு.
ம் ம்
சுத்தமாக அவருக்கு ஒன்றுமே இல்லை. அந்த பாருங்க கருவாடெல்லாம் அப்படியே நஞ்சு மாவா போய் கிடக்கு.
சரி சரி சரி.
என்ன இது எவன் செஞ்சானே தெரியல. இவ்வளவு நஷ்டத்தில் ஒரு பொருள் இல்லாமல் போயிருச்சு.
ம்
என்ன செய்யுதுன்னே தெரியல. இப்போ எங்கே போகிறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்களா? முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை தூக்குனாங்க. அவனை போய் பார்க்க போனாங்க. அவன் இங்கே இருக்கானாங்க. அவன் நேத்தே இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த என்ன வந்து வந்து கூட நடந்தே வந்துடுவான் அவன்லாம்.
ம் ம்
அவன் ஒரு களவு எடுக்கிறதுக்குன்னே அவனை தயார் பண்ணி வச்சிருக்காங்க.
ஸோ இந்த தீ பற்றினது வந்து தானாக பத்தலை, யாரோ
தானா பத்தலை, இது தானா பத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
தானா பத்துறதுக்கு யாரும் இருந்தா தானே, ஒருத்தருமே இல்லை.
ஸ்டவ்வு உள்ள கேஸு கீஸு எதுவும் வச்சுருந்தீங்களா?
இல்லை, கேஸ் இருந்துச்சு, உடச்சி தான் பயலுக சின்ன பையன் வந்து உடச்சி பிச்சு தூக்கி வெளியே போட்டாங்க.
ஆ.
நல்ல வேலைக்கு சிலிண்டரை வந்து பண்ணாத அளவுக்கு அவங்களும் காயத்தோட தான் போயிருக்காங்க.
ம்.
கை காயம், நீங்களும் வேலை பார்க்குறவங்களும் கை காயம் காயம் இருக்கும்ல.
ஆ. எப்போம்மா தீ பட்டுச்சு? எத்தனை மணி இருக்கும்?
எத்தனை மணின்னு தெரியாதியா எங்களுக்கு. வரையில 4:30 மணி இந்த தகவல் வரையில 4:45 எனக்கு ஒரு பையன் போன் அடிக்கிறான், உங்க கடை தீ பிடிச்சி எரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு பையன் கடை அடிக்கிறான்.
ஆ. ஆ. ம். ம்.
அதுதான் எங்களுக்கு தெரியும். அதோட தான் வண்டி தண்ணி வண்டிக்கு போன் அடிச்சுட்டு வந்தாங்க. செக் போஸ்ட்டில் வந்து என் பேரன் வந்து இந்த மாதிரி எங்கள் கடை, எங்கள் பெரியம்மா கடை தீ பிடிக்குது அப்படின்னு சொன்னதுனால ஓடியாந்து அந்த ஆளுகிட்ட, அந்த ஆளுக்கு ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல.
ம்.
அந்தோட வண்டியும் வந்துருச்சு, நகர்களும் வந்துருச்சு. வந்து அதை பிடிச்சி எழுது முக்கால்வாசி பொருள் அழிஞ்சு போச்சு.
ஓ!
பாருங்க, பார்த்துருக்கியே இல்லை, போட்டோ எடுத்திருக்கியே இல்லை, பாருங்க.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன் இப்போ. ம். ம் ம் ம்.
கருவாட்டு கடை சுத்தமாக போயிருச்சு.
ம்.
அந்த மூலையில தான் வச்சானா, இந்த மூலையில வச்சானா எதுவுமே தெரியல. ஒரு
ஒரு ஆள் தான் வச்சுட்டாங்க.
ஆளு தான் வச்சிருக்கான். இது வரைய தன்னால பத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் ம்
நாங்கள் 3 நாளாக கடையே திறக்கலை.
ம்.
தீ போட்டுட்டோம்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இல்லை.
ம். ஆமாம்.
எல்லாமே போயிருச்சு. எங்களுக்கு எவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்குன்னு பாருங்க. நான் காலையில கடை பத்த வைக்கணும்னு எல்லாம் சட்னி தேங்காயெல்லாம் அரைச்சிக்கிட்டு ரெடி ஆகுறோம்.
ம்.
தகவல் வருது. எப்படி செய்யலாம்னு பாருங்க, எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்க, எப்படி இந்த பொருளை அழிக்கிறதுக்குன்னு எவ்வளவு துடிப்பா இருந்திருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
அவனுக்கு என்ன நாங்க துரோகமா பண்ணா அவன் குடும்பத்துக்கு யாருன்னே தெரியல ஐயா, வாய்ப்பு இல்லையா.
அவங்க யார் உள்ளூர்காரங்க தானா? தெரியலை. ஆ. ம்.
என்னன்னு நாங்க சொல்றது? இவன் தான் செஞ்சான்னு நேரடியா புடிச்சு கொடுக்கறதுக்கு நாங்க பார்த்தா தானே செய்ய முடியும்.
சரிதான் சரிதான். ஸோ அது மாதிரி மக்கள், இது வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருந்த பிளேஸ். ரயில்வே ஸ்டேஷன் இருந்த பிளேஸு பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் வரும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நான் ஏற்கனவே வரும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே தான் இருக்குது. ஆனால் ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குது. அங்கங்கே கடைகள் வந்து புதுசாக உருவாகிருக்கு. அந்த சைட்லாம் வந்து கடை உருவாகிருக்கு. அந்த இடத்துல வந்து போர்டு ஒன்று புதுசாக வச்சுருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஏதோ மகாபிரபுன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு பாதம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து அந்த பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள வாட்டர் டேங்கு. ஸோ இதில் ஒரு பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அதை தாண்டி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் இருக்கும். அதை போய் என்னென்னு பார்த்துருவோம். ஓ, டாய்லெட் வசதியெலாம் இருக்குது. 10 ரூபா போட்டு வச்சிட்டாங்க. அடாடாடாடாடா. ஆ, இங்கே பாருங்க மக்கள், கோரல் ரிஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு கடையை ஒன்று வச்சுட்டாங்க. அதுவும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக போட்டு வச்சுருக்காங்கன்னு. டாய்லெட் வசதி முத கொண்டு இருக்குது. 10 ரூபா போட்டு. இது எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அன்னை சாரதா மகளிர் சுய உதவி குழு. ஸோ கவர்மெண்ட்லேருந்து பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் சர்ச்சு.
அடேங்க அப்பா, என்னங்க இது? நம்ம போகும்போதெல்லாம் வெறும் மண்ணாக இருந்துச்சு. போகிற வழியில் கிணறுலாம் இருந்துச்சுடாங்களா? இருக்குது இருக்குது. இப்போ வந்து இதை வந்து எப்படி ஆக்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்க. முன்னெல்லாம் இதில் வந்து சும்மா மண்ணில் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஏதோ பாதையெல்லாம் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. இந்த சைடில் அந்த கடை எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இந்த சைடில் உள்ள கடைகள் மட்டும் இருக்குது. என்ன ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, இதுக்குள்ள யாரும் இறங்கி போகக்கூடாது. முன்னே வந்து இதில் வந்து இறங்கி போகலாம், இப்போ வந்து யாரையும் வந்து இறங்கி போகக்கூடாது மாதிரி நின்று பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா முன்னெல்லாம் வர்றவங்க இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அங்கங்கே வந்து கல் இருந்துச்சு, பின்னாடிலாம் வந்து செவரெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து செவர் வந்து இருக்காது. நான் அதே காமிக்கிறேன் உங்களுக்கு, அது காரணம் என்னன்னு சொல்கிறேன் பாருங்களேன். இந்த முன்னாடி முகப்பு மட்டும்தான் இருக்குது. இந்த சைட்லலாம் வந்து செவர் இருந்துச்சு. வர்ற டூரிஸ்ட் பிளேஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை நோண்டுறேன் நொடுங்க எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல் ஒவ்வொன்றா பேர்த்து ஒரு பகுதி செவரையை காலி பண்ணி விட்டாங்க. ஸோ இதனால தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் சைட்லேருந்து இந்த மாதிரி ஒரு டேக்கா ஒன்று போட்டு விட்ருக்காங்க, உள்ளே போய் யாரும் நோண்டக்கூடாதுன்னு. ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்களா உள்ளே எவனும் போக மாட்டான்னு சொல்லிட்டு ஏறி குதிச்சு ஈஸியாக உள்ளே போய் நோண்ட தான் செய்வான். இதை நோண்டக்கூடாது அப்படின்னா இந்த இடத்துல வந்து இதை வந்து யார் பண்ணாங்களோ, இப்போ ஃபாரஸ்ட்லேருந்து பண்ணாங்கனாலும் சரி, இல்லை நகராட்சியிலேருந்து பண்ணாங்கனாலும் சரி, அவங்க மூலமாக ஒரு ஆளை போட்டு டூரிஸ்ட் பிளேஸு தானே 10 ரூபா டிக்கெட் போட்டு வாங்கினாங்களாலும் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி பழமையான இடத்த வந்து பாதுகாக்கிறதுக்கு இது ஒன்று தான் வழி. ஆள் போடணும். கவர்மெண்ட் மூலியமாக ஒரு ஆள் போட்டு பாதுகாத்தாங்கன்னா மட்டும்தான் இதை வந்து பாதுகாக்க முடியும். இல்லைன்னா வந்து இப்போ இருக்கல. இப்போ நான் இதை வந்து வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோ இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோவில் மட்டும் தான் பார்க்க முடியும், நேரில் பார்க்க முடியாது. அழிஞ்சிக்கிட்டே இருக்கு. போவோம். ஹாய், வணக்கம் வணக்கம் ப்ரோ. அது மாதிரி இங்கே உள்ள கடை இருக்குது. அங்கே பாருங்கள், சீயை பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து உண்மையிலுமே இந்த கடல் இருக்குல்ல, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இந்த கடல், இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான கடல். இது இவ்வளவு சீற்றமாக இருக்கும்போதே வந்து இதை பார்க்க பயமாக இருக்குல்ல. இது சீற்றமே இல்லாதப்ப கூட இது வந்து ஆபத்தான கடல் தான். சீற்றமே இல்லாதப்ப கூட நீங்கள் இதுக்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சப்போஸ் நீச்சல் தெரிஞ்சாலுமே இந்த உள்ளூர்காரங்களே போகிறதுக்கு பயப்படுவாங்க. நீச்சல் தெரிஞ்சாலுமே வந்து நம்மளை வந்து கொன்றும். இப்போ இவ்வளோ பயங்கரமான அலைகள் வருது. ஸோ இப்போல்லாம் போனோம் அப்படின்னா உயிரோடு வருவோமான்னு தெரில, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது அலைகள்லாம். அப்படி இருந்து இந்த டூரிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து கேட்கவே மாட்டாங்க, ஏன்னா புத்தி இல்லாதவங்க இவங்க எல்லாமே.
அதனால் வந்து எவனும் கேட்க மாட்டான், சாகிறவன் சாகத்தான் செய்வான். நம்ம இந்த தனுஷ்கோடி வரலும் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம 2023 அதுக்கப்புறம் 2025 டேரெக்டாக இங்கே 2025 வரல வந்திருக்கோம். ஸோ இந்த 2 வருஷ கேப்பில் ஏகப்பட்ட மாற்றம் இந்த தனுஷ்கோடியில் வந்து நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அப்டேட்டை நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை தாண்டி அங்கிட்டு போனோம் அப்படின்னா அரிச்சல் முனை இருக்குது. ஸோ அங்கே பெருசாக எந்த அப்டேஷனும் இருக்காது. அந்த அரிச்சல் முனையில் ஒவ்வொரு பகுதியும் ப்ளேஸும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சைடு வந்து ஒரு சில நேரத்தில் தண்ணி அதிகமாக இருக்கும், இன்னொரு சைடில் வந்து குறைஞ்சிருக்கும். இப்படி மாறி மாறி வந்து இருக்கும். ஸோ அது மட்டும்தான் இங்கே அப்டேட் ஆகிருக்கும். இந்த இடத்துலையே வந்து ஏகப்பட்ட அப்டேஷன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சில அப்டேட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணிடுங்க. சரி, இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.